பறிக்காதே பறிக்காதே இஸ்லாமிய உரிமைகளை பறிக்காதே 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 இஸ்லாமிய உரிமைகளை பறிக்காதே.
சிறுபான்மை மக்கள் உரிமைகளை சிதைக்காதே.
சகோதர சகோதரிகளுக்கு எப்போதும் தமிழக வெற்றி கழகமும் தலைவர் அவர்களும் உறுதுணையாக இருப்போம்.
இஸ்லாமியர்கள் ஏதோ மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் போல் சித்தரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது உண்மையே இல்லை. வரலாற்றில் எது உண்மை? எந்த மக்கள் சுரண்டப்பட்டார்களோ, எந்த மக்கள் அவமதிக்கப்பட்டார்களோ, எந்த மக்களின் சொத்துக்கள் எல்லாம் சுரண்டப்பட்டதோ, எங்கு அவர்களுக்கு அவமானங்கள் நேர்ந்ததோ அங்கிருந்து அவர்கள் புறப்பட்டு ஒரு மதத்தை, ஒரு மார்க்கத்தை தமக்கென்று உருவாக்கி கொண்டார்கள் இந்தியாவில். அதுதான் இஸ்லாத். இஸ்லாத் எங்கிருந்தோ இவர்கள் யாரும் இல்லை, நமது இரத்த உறவுகள் தான், எங்களுடைய முப்பாட்டன்கள் தான் இந்த இஸ்லாமியர்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த அரசு என்ன ட்ரை பண்ணுறாங்க தெரியுங்களா? இந்துக்கள் வேறு, இஸ்லாமியர்கள் வேறு என்று நினைத்து ஒருவேளை இந்த சட்ட மசோதா நிறைவேறும் பட்சத்தில் இஸ்லாமியர்கள் வீதிக்கு வருவார்கள், போராட்டம் நிகழ்த்துவார்கள், இந்துக்களை அவர்களுக்கு எதிராக திருப்பலாம், இந்துக்களுக்கும் இஸ்லாத் இஸ்லாமியர்களுக்கும் எதிராக நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தை போராட்டத்தில் அவர்கள் கொன்றொழிக்கலாம், அந்த சொத்துக்களை சூறையாடலாம் என்பதுதான் அவர்களது திட்டம். ஆனால் தமிழக வெற்றி கழகம் தெள்ளத் தெளிவாக சொல்கிறோம், இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஈகை கொடை வழங்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாத் இஸ்லாத் வழங்க வேண்டிய ஈகையை இந்த இந்து சகோதரன், இதே திலகம் வைத்திருக்கக்கூடிய நான் இஸ்லாமியர்களை போராட விடாமல் நாங்கள் இஸ்லாமியர்களுக்காக போராடி தமிழக வெற்றி கழகம் நிச்சயமாக இதை வென்றெடுக்கும்.
இஸ்லாமியரோட சொத்து ஜாஸ்தியாக இருக்குது, அதை பறித்து ஒரு சொந்த குடும்பமோ ஒரு சொந்த ஒரு நிறுவனமோ எடுத்துக்க தான் அந்த மசோதா மசோதாவை கொண்டு வந்தாங்க. சரி, அந்த மசோதாவை கொண்டு வந்தீங்க, அதில் ஏன் வந்து இஸ்லாமியர் நண்பர்களை நீங்கள் சேர்க்கல, அந்த குழுவில் சேர்க்கல? யாருன்னா ஒருத்தரை சேர்த்துருக்கலாமே. அவ்வளோ நம்ம முஸ்லீம் நண்பர்கள் இருக்காங்க, எம்பியாக இருக்கிறாங்க, யாருன்னா ஒருத்தரை அந்த குழுவில் சேர்த்துருக்கலாமே, ஏன் அதை நீங்கள் சேர்க்கல? இதெல்லாம் எங்களுக்கு சந்தேகத்தை உண்டாகுது இல்லையா? இப்போ நீங்கள் பாருங்கள், இஸ்லாமியர் மேலே கை வைப்பீங்க, அடுத்து தலித் மேலே கை வைப்பீங்க, அப்போ இந்துக்கள் மேலே கை வைப்பீங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம கிறிஸ்டியன் மேலே கை வைப்போம். இதை வந்து எந்த தமிழக அரசாங்கமும் சரி தமிழர்களும் சரி பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. ஆனால் இங்கே இருக்கிற அரசாங்கம் அப்படியா, பேருக்கு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு அதை வந்து குப்பை தொட்டியில் போட்டு போயிடுவாங்க. நம்ம தளபதி நேற்று தான் முந்தா நேற்று தான் அந்த அமெண்ட்மெண்ட் கொண்டாந்தாங்க. இன்றைக்கே நாங்கள் போராட்ட காலத்தில் வந்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் அனைத்து போராட்ட காலத்தில் எங்களை பார்ப்பீங்க நீங்கள். ஏன் அதுக்கடுத்து சொல்ல வேண்டியது என்னென்னா, எங்களுக்கு வந்து மக்களோட உரிமைக்காகவும் மக்களோட நலத்துக்காகவும் நாங்கள் எந்த இடத்துல வேணால் இறங்கி போராட களத்தில் நாங்கள் ரெடி.
இந்த போராட்டம் எந்த அளவுக்கு தாக்கத்தை உருவாக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக ஐயா, இந்த போராட்டம் கண்டிப்பாக மக்களிடையே ஒரு அதிர்வலைகளை கலப்புங்க ஐயா. ஏன் ஏன் என்ன சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் அனைத்து கட்சியினரும் போராட்டம் நடத்துவாங்க. ஆனால் இன்றைக்கி நடத்துகிற தவெக கட்சியினரோட போராட்டம் நீங்கள் பாருங்கள், ட்ரெண்டிங்கில் வருதா இல்லையான்னு பாருங்கள் ஐயா. ஏன்னா எங்களுக்கு உண்டான பலமே அதுதாங்க ஐயா.
வக்ஃபு வாரிய திருத்த மசோதா சட்டம். இந்த வக்பு என்ன என்ன அப்படின்னா, அதிகமான முஸ்லீம்கள் அவங்க வந்து என்னென்னா நன்கொடையாக கொடுக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாத்தையும் இந்த மத்திய அந்த ஒன்றிய அரசு என்ன பண்ணுதுன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சட்டத்தை மாற்றுறாங்க. இந்த சட்டத்தை மாற்றுறதுக்காக தான் நாங்கள் வந்து இது திருத்த சட்டம் வேண்டாம், ஏன்னா இது நிறைய குறைகள் இருக்கிறது. ஆல்ரெடி வந்து அந்த வக்பு வாரிய தீர்ப்பாயத்தில் மூன்று உறுப்பினர்கள் இருந்தாங்க, இப்போ இரண்டு உறுப்பினர்களாக குறைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த வக்பு வாரியத்துக்காக நிறைய இடங்கள்லாம் அதிகமான மூன்றாவது இந்தியாவிலேயே மிகப்பெரிய இடத்தை வைத்திருக்கக்கூடிய இடத்துல மூன்றாவது இடத்துல இருக்குது. இந்த மூன்றாவது இடத்துல இருக்கிறதோட அந்த சொத்துக்களை வந்து முடக்கிறதுக்காக இல்லை, இது யாருக்காக செய்யப்பட்டது, இந்த பாசிச அரசு யாருக்காக இந்த அரசு சட்டத்தை இயற்றுறதுன்னு தெரியல.
நீங்க பண்ற போராட்டம் எந்த அளவுக்கு தாக்கத்தை உருவாக்கும்னு?
கண்டிப்பாக இந்திய அளவில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த சட்டத்தை திரும்ப பெறும் வரை, இது வந்து வெறும் சாம்பிள் மட்டும்தான், இந்த சட்டத்தை திரும்ப பெறும் வரை தமிழக மக்கள் தமிழக மக்களோடு சேர்ந்து இந்திய மக்களோடு சேர்ந்து தமிழக வெற்றி கழகம் தோளோடு தோள் நின்று கொடுக்கும்.
இந்த போராட்டம் தேர்தலுக்காக பண்றீங்களா இல்ல மக்களுக்காக பண்றீங்களா?
தேர்தலுக்காக பண்ணால் இன்னும் ஆறு மாதம் கழிச்சு நாங்கள் என்ன வேணாலும் பண்ணிப்போம், ஓகேங்களா? இது மக்களுக்காக, நாங்களும் இஸ்லாமியர்களுக்காக, சிறுபான்மையினர்களுக்காக, நாங்களும் இந்துக்களோட சிறு கிறிஸ்தவர்களோட இஸ்லாமியர்களோட நாங்களும் ஒன்றா நிற்கிறோம் அப்படின்னு தளபதி வழியில் நாங்கள் பண்ணுறோம். தேர்தலுக்காக பண்ணுறது கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி எல்லா மக்கள் மனசுலேயும் தளபதி அவர்கள் நிறைஞ்சிருக்காரு. இது தேர்தலுக்காக நாங்கள் பண்ணலை.
ஆனா இதை வந்து அரசு நாங்க எடுத்துக்கிறோம், நாங்க கையாளுறோம்னு சொல்றாங்க. எந்த விதத்துலயுமே நியாயம் கிடையாது. ஒரு இந்து அறநிலைத்துறைத்துல வந்துட்டு ஒரு முஸ்லீமா ஒருத்தர் பணியாற்றுவீங்களான்னு கேட்டா அவங்க ஆற்ற மாட்டேன்னு சொல்றாங்க. அது எப்படி நீங்க வக்ஃபு வாரியத்தை போர்டுக்கு மட்டும் நீங்க ஒரு இந்துவை வந்து நீங்க நியமிக்கலாம்? இது நாங்க ரொம்ப ரொம்ப கண்டிக்கிறோம். நாங்க இது எங்களுக்கு ஒரு ஏற்கக்கூடியதாவே கிடையாது. இந்த உலகத்திலேயே இந்தியாவோட வக்ஃபு வாரிய சொத்து தான் உண்மையிலேயே அதிகமா இருக்கு. ஆனா இவ்வளவு அதிகமா இருந்துமே இந்திய முஸ்லிம்கள் வந்துட்டு இன்னும் ஏழையா தான் இருக்கிறாங்க. இது வந்து நாங்க தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ரொம்ப அதிகமா கண்டிக்கிறோம்.
எதற்காக இந்த சட்டத்தை எதிர்க்கிறோமா? எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு இருக்குது. அந்த மாதிரி இஸ்லாமியருக்குன்னு பார்த்தீங்கன்னா வக்ஃபு வாரியம் சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கூறக்குடியிலேருந்து அவங்களால முடிஞ்ச அந்த சொத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வகுப்பு தான் பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணும். அது வந்து திடீர்னு வந்து இன்னொருத்தர் வந்து இந்த மாதிரி இது பண்ணலாம், இவங்க பண்ணலாம், அவங்க பண்ணலான்றது தப்பு. அதனால தான் வந்து நாங்கள் எதிர்க்கிறோம், வேற ஒன்றும் இல்லை.
ஸோ தமிழக வெற்றி கழகம் இந்த போராட்டம் எந்த அளவுக்கு தாக்கத்தை உருவாக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போது உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னால், நேற்று தான் பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவர் வந்து ஒரு அறிக்கை விட்டார். மாவட்டம் வாரியாக அந்தந்த தலைமையில் பார்த்தீங்கன்னா போராட்டம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே எல்லா மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட செயலாளர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை கிழக்கு மாவட்டத்தில் அண்ணா பாலமுருகன் அண்ணா பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் முன்னேற்று நடத்தினார். அது மாதிரி எல்லா மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட செயலாளர் வந்து நடத்தியிருக்காங்க. எல்லாருமே வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க.
ஓகே, தமிழக வெற்றி கழகம் இப்போ இருபத்தி ஆறுல எந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இருபத்தாறை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லைண்ணா. நாங்கள் சாலிடாக அடிப்போம். ஏன்னா எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நாங்கள் எல்லா நலத்திட்ட உதவிகளும் பண்ணிகிட்ருக்கோம். மக்களை போய் ச சந்திக்கிறோம். மக்களுக்கான பிரச்சனைகளில் நாங்கள் கூட தோள் நிற்கிறோம். இந்த இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்துக்கு எதிராக நாங்கள் போராடுறோம். அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நாங்கள் வந்து எதிர்த்து போராடிட்டு இருக்கோம். அதனால் நாங்கள் வந்து இருபத்தாறில் வந்துடுவோம்னு சொல்லி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆண்ட கட்சி, ஆள்ற துடிக்கிற கட்சி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க மத்தியில நீங்க எப்படி நீங்க
இப்போ நாங்கள் எந்த கட்சியும் குறை சொல்ல விரும்பல. எங்கள் கட்சி நல்லா செயல்படுதுன்னு நாங்கள் சொல்கிறோம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா மக்களுக்கான போராட்டங்களும் கலந்துக்கிறோம். மக்களுக்கான நலத்திட்ட உதவி பண்ணிகிட்ருக்கோம். என்னென்ன மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமோ எல்லாமே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் சொல்கிறோம் இருபத்தாறில் வரும்.
கண்டிப்பாக அந்த சட்டம் வந்து திருப்பி வாங்குவாங்க ப்ரோ. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி ஆட்சி அமைக்கிறாரு. அமைச்ச உடனே இந்த போராட்டமே இல்லாமல் இதை நாங்கள் எங்களால் நீக்கி எடுக்க முடியும்.
அவங்க வேலிட் ரீசன் கேட்குறாங்க இதை கேன்சல் பண்றதுக்கு. எது
ரொம்ப சிம்பிள் ரீசன் ப்ரோ. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய சிஏஏ சட்டம், அதே மாதிரி காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி இது போன்ற அகற்றம், அதே போன்று மணிப்பூரில் இருக்கக்கூடிய சட் எதற்காக அங்கே போராட்டங்கள் நடக்குது அதெல்லாமே உங்களுக்கு தெரியும். இது கடைசியில் எங்கே போய் முற்று பெறுதுன்னா அங்கே இருக்கக்கூடிய சொத்துக்களை சுரண்டதான். காஷ்மீரில் அந்த மாநிலத்தை தவிர்த்து வேறு யாரும் சொத்து வாங்க முடியாது அப்படி இருந்தது. இப்போ ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அபாலிஷ் பண்ணதுக்கப்புறம் அம்பானி அதானி அங்கே போய் சொத்து வாங்குறாங்க. அதே போல தான் மணிப்பூரில் கலவரம் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அதிக கனிம வளம் இருக்கக்கூடிய இடங்கள்ல அவங்களால எந்த விதமான சொத்துக்களையும் அபகரிக்க முடியல. ஆனால் இப்போ போராட்டம் நடக்கிறதுனால சொத்துக்கள் அபகரிக்கப்படுது. அதே நிலைதான் பன்னெண்டாயிரம் லட்சம் கோடி சொத்துக்கள் வக்ஃபு வாரியத்தில் இருக்கு. இதில் வெறும் இஸ்லாமியர்கள் ஒத்துமையோடு இருக்கும் வரை இது இஸ்லாத்தின் சொத்துக்களாக மட்டுமே இருக்கும். அப்போ அதை கொள்ளையடிக்கணும்னா இஸ்லாம் அல்லாதவர்கள், யார் கொள்ளையடிக்கணுன்ற சிந்தனை இருக்கக்கூடியவர்கள், அவர்களை உள்ள கொண்டு வரணும். எங்களுடைய கேள்வி என்னன்னா, ஆர்எஸ்எஸ் சிந்தனை உடைய ஒரு ஆள் நீங்க சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? ஹெச்ஆர்என்சின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய இந்து கோயில்களை நிர்வகிக்கக்கூடிய அமைப்புல இந்து கோயிலினுடைய சொத்துல ஒரு இஸ்லாமியன் இருக்கக்கூடாது, ஒரு கிறிஸ்தவன் இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. கடை நடத்தக்கூடாது, அந்த சொத்தை இவன் வச்சிருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. அந்த அந்த கோயிலினுடைய சொத்தையே மாற்று மதத்தவன் வச்சுக்க கூடாதுன்னா இதை எல்லாத்தையும் நிர்வகிக்கக்கூடிய தலைமை அமைப்பிலே எதற்காக இஸ்லாத் அல்லாதவர்களை அனுமதிக்க வேண்டும்? ஏன் அனுமதிக்க வேண்டும்? அப்ப கொள்கை ரீதியிலேயே நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு ஒரு நியாயம், இந்துக்கள் ஒரு நியாயம், மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு நியாயம் என்று நியாயம் பேசுறாங்க. இது தப்பு. இதை முற்று முதலாக நாங்கள் கண்டிக்கிறோம்.
கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்தை இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வந்து அபிவிருத்தி பண்ணுறது தப்பு. அது அது முறையாக பண்ணால் பரவாயில்ல. இப்போ அவங்க கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்து இவங்க வந்து பொது உடைமை ஆக்கக்கூடாது இல்லையா? அவங்க சொத்து அவங்களுக்கு தானே சொந்தம். எல்லாருக்கும் எல்லா மதத்துக்கும் அப்படி தானே வருவாங்க. அது வந்து முறையாக பண்ணலாம். அவங்க
இப்போ ஏன் TVK மட்டும் இந்த அளவுக்கு போராட்டம் எடுத்து பண்ணிட்டு இருக்கு?
TVK பண்ணதுன்னா அவங்களுடைய உரிமை வந்து இவங்களுக்கு தெரியுது. தெரிஞ்சதுனால அவங்க TVK நம்ம எங்கள் தலைவர் விஜய் வந்து அது போல்டாக பண்ணுறாரு. இதை பண்ணால் ஒரு நன்மை கிடைக்கும் அவங்களுக்கு கூட பண்ணுறாங்க. அவங்க ஒற்றுமையாக இருக்காங்க எங்கள் கூட, அதனால் நாங்கள் ஒற்றுமையாக பண்ணுறோம்.
ஏன்னா இது நேற்று தான் பார்லிமெண்ட்ல அமல் பண்ணாங்க. இது வந்து கேன்சல் பண்ணல, எது கேன்சல் பண்ண வேலிடான ரீசன் கேட்குறாங்க.
அது நேற்று பண்ணது யாருக்கும் தெரியாமல் மறைமுகமாக பண்ணிடுறாங்க. அது யாருக்குமே தெரியாது. நைட்டு பன்னெண்டு மணிக்கே எத்தனை மணிக்கு பண்ணது அதெல்லாம் வெளிப்படை பண்ணியிருந்தால் நம்ம பேசலாம் அதை பற்றி.
இந்த போராட்டம் எந்த அளவுக்கு வெ- வெற்றியா நடக்கும்?
எங்கேனாலும் எங்கே போனாலும் அது வெற்றி கண்டிப்பாக உறுதி. எங்கள் தலைவர் பண்ணுவார்.
வக்பு என்பது முஸ்லீம்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக வேண்டியும், அதாவது விரிவாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் விரிவாக சொல்லணும்னு சொன்னாக்கா தர்காக்கள், அடுத்தபடியாக அவர்கள் ஆராதனை செய்யக்கூடிய அந்த இடம். அடுத்து நலிந்த முஸ்லீம்கள் இருக்காங்க, அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு. ஆகவே இந்த சமுதாயத்தில் பெருத்த வசதியுள்ளவர்கள் அநேகர் இருக்காங்க. இன்றைக்கு கணக்கு எடுத்தோம்னாக உண்மையிலே தமிழ்நாட்டில் முஸ்லீம்களுடைய சொத்துக்கள் அதிகம், வக்ஃபு வாரிய சொத்துக்கள். அதை கேட்கறதுக்கு இந்த மத்திய அரசுக்கு என்ன உரிமை இருக்குது? அவங்க கேட்குறாங்க, இப்படி ஒரு கேள்வி கேட்கறதுனால அவங்க கேட்குறாங்க, இந்து அறநிலைய சார்பில் தமிழகத்தில் எவ்வளோ சொத்துக்கள் இருக்குது, இதை நாங்கள் கணக்கு எடுக்கலையே, ஏன்னா இந்துக்கள் வந்து எங்களுடைய சகோதரர்கள். ஆகவே முஸ்லீம்களுடைய விஷயங்களை நீங்கள் தனிப்பட்ட விவகாரங்களை தடையாதுங்கள். மக்கள் பாரதிய ஜனதாவிற்கு வாக்களித்தது சமநிலை உரிமை காப்பதற்காக வேண்டியும் பாகுபாடற்ற சமநிலை ஆட்சியை நடத்துவதற்காக மட்டுமே. வெறுமனே இவர்கள் இந்துக்களைத்தான் ஆதரிக்கிறார்கள் என்றால் இந்துக்கள் மட்டுமே வாக்களித்து இந்த அரசு நிர்ணயிக்கப்பட மாட்டாது, நிர்ணயித்து இருக்காது. ஆகவே சகோதரத்துவத்துடன் ஒருமை கூடி இதே முஸ்லீம் இந்த பாரதிய ஜனதாவினுடைய அரசு அமைப்பதற்கு லட்சக்கணக்கான முஸ்லீம் சகோதர சகோதரியுடைய வாக்குகள் ஒரு காரணம். இதையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு வக்பு வாரிய சட்டம் திருத்த சட்டம்னு எடுத்துன்னு வராங்க. வக்பு வாரிய திருத்த சட்டம்னு சொல்லணுக்கா இனியவர்களே, மூன்று பிரதானமான காரியங்கள் வக்பு வாரிய திருத்த சட்டத்தில் இவங்க கொண்டு வந்திருக்கிறதுல இடம்பெற்றிருக்குது. அவை மூன்றுமே மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாதவைகள். காரணம் என்னன்னு சொன்னால், வக்பு வாரிய குழு என்று குழுவை போட்டுக்கிறாங்க. அந்த குழுவில் முஸ்லீம் நபர்கள் மட்டுமே இருக்க வேண்டும் என்பதுதான் அரசியல் சட்டநாயகன் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய கோட்பாடு, அவர்கள் எழுதிய அரசியல் நடைமுறை சாசனம். ஆனால் அந்த அரசியல் சாசனத்தையே, இந்திய இறையாண்மையையே மீறுகின்ற விதமாக ஒரு முஸ்லீம் கூட உறுப்பினர் இல்லாத ஒரு குழுவை இப்போ அமைச்சு அதை வந்து வடிவமைச்சு நள்ளிரவில் அதை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க வக்பு வாரிய திருத்த சட்டத்தை.
இந்த போராட்டம் எந்த அளவுக்கு தாக்கத்தை உருவாக்கும்னு நினைக்கிறீங்க?
இது
இப்போ நீங்க நீங்க பண்ணியிருக்க போராட்டம்.
நாங்கள் இந்த போராட்டம் எந்த அளவுக்கு தாக்கத்தை உருவாக்கும்னு நீங்கள் இந்த போராட்டத்தை பார்த்தவங்க, நீங்கள் உங்ககிட்ட இருந்து இப்படி ஒரு கேள்வியை நாங்கள் உண்மையிலே வரவேற்கிறோம். அதற்கு நாங்கள் விரிவாக நிறைய சொல்ல தேவையில்லை. எங்கள் கூட்டத்தினுடைய எழுச்சியையும் இந்த கூட்டத்திலே கூடிய, அதாவது இளைய சமுதாயம், அருமை நண்பர் அவர்களே, உங்களை போன்ற இனியவர்கள் உருவாக்குகின்ற இளைய சமுதாயம் என்ற தினத்தில் ஆர்ப்பரித்தை கேட்டீர்கள். ஆகவே நிச்சயமாக பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் உருவாக்கும் இந்த போராட்டம்.
இந்த கடந்த காலங்களே பார்த்தீங்கன்னா இந்த பாஜக அரசு பதவியேற்றதிலிருந்து கடந்த பத்து ஆண்டு பதினைந்து ஆண்டுகளாகவே முஸ்லா இஸ்லாமிய மக்களுக்கு, அதாவது முக்கிய மிகவும் பிற்படுத்த மக்களுக்கு, ச சமுதாயத்தில் பின்தங்கிய மக்களுக்கு எதிராக பல சட்ட ம மசோதாக்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. முதலில் வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ரிமூவ் பண்ணாங்க. காஷ்மீரில் வந்து அனைவரும் சொத்து வாங்க வேண்டும், ஏன் அது வந்து ஒரு ஒரு சாராருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தனி சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சிஏஏ கொண்டு வந்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா வந்து இந்த இஸ்லாமிய மக்களையும் அடுத்தட்ட ஒடுக்கப்பட்ட பழங்குடியின மக்களையும் விரட்டவே வந்து சிஏஏ இதுவே கொண்டு வந்தாங்க. இப்போ கடைசியாக பற்றி பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து இந்த வகுப்பு வாரிய த திருத்த சட்டம். ஐயா, ஒரு திருத்த சட்டம்ன்றது ஒரு திருத்தம், இரண்டு திருத்தம் அல்ல ஒரு ஐந்துலேருந்து பத்து திருத்தம் இருக்கலாம், அது வந்து திருத்த சட்டம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டத்தில் நாற்பத்தி நாலு திருத்தங்களை கொண்டு வரலாம். இது திருத்த சட்டமா அல்லது இது மாற்று சட்டமா? இது நாங்கள் அதே மாற்று சட்டமாக தான் பார்க்குறோம். ஏன் எதிர்க்கிறோம் என்றால் இதில் பல பல திட்டங்கள் வந்து இஸ்லாமிய மக்களின் வாழ்க்கையை, இஸ்லாமிய நெறிமுறைகளை அடுக்கு ஒடுக்குவதற்காகவும் அவர்களை மண்ணிலிருந்து விரட்டுவதற்காகவும் அவர்கள் சொத்துக்களை அபகரிக்காகவுமே இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதாக நாங்கள் பார்க்குறோம் ஐயா. அதில் மேஜராக பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இஸ்லாமிய சொத்து, இப்போ வகுப்புன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாம் இஸ்லாம் ரீதியாக மத மத சடங்கு, அது ஒரு மத மத சடங்கு. இஸ்லாமில் இருக்கிறவர் இஸ்லாம் மக்களுக்காக ஒரு சொத்துக்களை வந்து அசைய சொத்தையோ அசையா சொத்தையோ வந்து தானமாக கொடுக்குறது. அதை வந்து ஒரு நிர்வாகம், அது வகுப்பு வாரிய வகுப்பு வாரிய போர்டுகள் இருக்குது. இந்தியாவில் வந்து முப்பதுக்கும் மேற்பட்ட போர்டுகள் இருக்குது. அதை வந்து அவங்க நிர்வகிக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பல தரப்பட்ட மக்கள், எம்பி, எம்எல்ஏஸு, பல டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ், அந்த மாதிரி வந்து ஒரு ப பன்னெண்டு பதிமூணு பேர் பதினஞ்சு பேர்கிட்ட அந்த குழுவில் இருக்காங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய இஸ்லாமிய மதத்தை சார்ந்த சார்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சட்டம், அவர்களுக்காக தோற்கப்பட்ட அந்த வாரியம், அந்த வாரியத்தை சார்பாக எழுதப்பட்ட இதுலேருந்து எல்லாருமே இஸ்லாமிய மக்களாக தான் இருப்பாங்க. இப்போ ஹெச்ஆர்என்சி இந்து அறநிலையத்துறையிலையும் அதே மாதிரி தான் இருக்காங்க. இந்து அறநிலையத்துறை யார் நிர்வகிக்கிறாங்கன்னா இந்துக்கள் தான் நிர்வகிப்பாங்க. ஏன்னா அவர்கள் மத அது மண் மத இதை சார்ந்தது. இது வந்து பொது வாரியம் அல்ல, இது வந்து இஸ்லாமிய மக்களின் நலன் காக்க உருவாக்கப்பட்ட வாரியம். இந்த சட்ட திட்ட திருத்தங்களும் இஸ்லாமிய மக்களின் நல்வாழ்வுக்காக கொண்டு வரப்பட்ட திருத்தங்களும். இதில் ஏன் வந்து மத மற்ற மத மதத்தின் இஸ்லாமிய மதம் அல்லாதவர்கள் இருவர் வந்து இதில் இப்போ இடம்பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி சரியாக வரும்? இது வந்து இஸ்லாமிய இப்போ இஸ்லாம் நெறிமுறை அல்லாத வாழ்கிற அல்லாதவங்க இப்போ இஸ்லாம் முறைப்படி வாழ்கிற அவங்க ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்கன்னா அதை இவங்க ஆதரிப்பாங்களா? இல்லை ஆதரிச்சாலும் வந்து அது இவங்களோட கருத்து என்னவாக இருக்கும்? இப்போது கிறிஸ்டியன்ஸை பற்றி வந்து கிறிஸ்டியன்ஸோட அந்த சேரிட்டிஸில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் தான் இருப்பாங்க. ஸோ ஹெச்ஆர்என்சியில் இந்துக்கள் தான் இருப்பாங்க. அப்போது வகுப்பு வாரியம்ன்றது இஸ்லாமியர்களுடைய உரிமையை சார்ந்தது. அப்போ அதில் இஸ்லாமியர்கள் பங்கு பெறணும். ஏன் நீங்கள் புதிதாக இரண்டு முஸ்லீம் இஸ்லாம் அல்லாதவர்களை திணிக்கிறீர்கள்? அதுதான் எங்களுக்கு கேட்டோம். அதே மாதிரி தீர்ப்பாயங்கள்லாம் இப்போ கொண்டு இப்போ தீர்ப்பாயங்கள் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நீங்கள் வந்து மேல்முறையீடு பண்ணலாம்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்கீங்க, சரியா? தீர்ப்பாயன்றது பார்த்தீங்கன்னா இறுதி இறுதியாக வந்து ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்காக தீர்ப்பாயம் கொண்டு வந்திருக்கு. அதில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை கொண்டு அவரோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு வந்து அதில் வந்து அவருடைய ஆணையை ஏற்கலாம்னு சொல்லிட்டு அவரை உள்ளே கொண்டு வரீங்க. இப்போது இந்த திரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை கொண்டு வந்தால் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் யாருக்காக வந்து இது பண்ணுவார்? பெரும்பாலான இஸ்லாம் சொத்துக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நிலங்களாகவும் கார்பரேட் நிலங்களாகவும் தான் இப்போ வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இப்போ அதெல்லாம் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து இதில் நடுவராக வந்தார்னா அவர் வந்து அரசாங்க சார்பாக தானே போய் இது பண்ணுவார். அவர் எப்படி இஸ்லாம் மக்களுக்காக நிற்பார்? அதனால தான் வந்து இந்த சட்டங்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக வெற்றிக்கழகம் என்றும் போராட்ட களத்தில் இருக்கும்.
பாதிப்பு உண்டாக்கும். இப்போ இந்துக்கள் அறநிலைத்துறை இருக்க மாதிரி தான் அவங்களுக்கு வந்து வக்ஃபு சட்டம். அந்த சட்டத்தில் வந்து முஸ்லீம்ஸ் மட்டும் தானே இருக்கணும். அந்த சட்டத்தில் நிர்வாகம் பண்ணுறது முஸ்லீம்ஸ் ஆள் தான் தெரியும், அவங்களுக்கு தான் கொள்கை எல்லாமே தெரியும். அதில் திடீர்னு வந்து இந்துவோ இல்லை கிறிஸ்தவோ யாரையோ வந்து ஈடுபடுறது வந்து தவறான விஷயம். முதல்ல முதல்ல வந்து அவங்களுக்கு அவங்களோட சட்டத்தை வந்து மதிக்கணும். அது வந்து இறைப்பணிக்காக தர நன்கொடை, அதுக்கப்புறம் அவங்களோட மக்களுக்காக தர்றது. அதை வந்து அரசு கைப்பற்ற நினைக்கிறது முற்றிலும் தவறுங்களேங்க.
ஓகே, இந்த சட்டம் வந்து இப்போ நீங்க எதிர்த்து இது பண்றீங்க, இந்த ச- போராட்டம் வந்து எந்த அளவுக்கு தாக்கத்தை உருவாக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இது ம- மத்திய அரசு ந- தீர்மானம் இது. இப்போ மாநில மாநிலத்துல நம்ம தனியா பண்ணும்போது எந்த அளவுக்கு தாக்கத்தை உருவாக்கும்?
இது நி நிச்சயமாக இந்தியா அளவில் தாக்கப்படும். ஏன்னா இது மத உணர்வு வந்து தூண்டுறாங்க. இங்கே வந்து இந் இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம்ஸ் எல்லாமே ஒன்றா தான் இருக்காங்க. அதில் பிரிவினை ஏற்படுறதுக்காக தான் இந்த சட்டத்தை இயற்றியிருக்காங்க. அது நிச்சயமாக இந்திய அளவுக்கு தூண்டப்படும், தூண்டப்படணும்.